Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான திருவாதிரை களி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான இந்த களி எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் அரை கப்பு பச்சரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அரிசியை வந்து வறுத்துக்கலாங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ அரை கப்பு பச்சரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அதுவுமே வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அதே சமயம் அரிசியும் நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு நம்ம இதை பவுடராக அரைச்சிக்கலாங்க. இது கூட மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. பருப்பும் அங்கங்கே சின்ன சின்னதாக ஒவ்வொன்று இருக்குது. இதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடிக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பால் பச்சரிசி அளந்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். அரை கப்பு பச்சரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. வெல்லமுமே நல்லா எல்லாமே கலந்து விட்டாச்சு. எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் வந்து நம்ம இதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு இப்போது நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. மொத்தம் மூணு கப்பு தண்ணி. நம்ம வெல்லம் கரைக்கும் போது ஒரு கப்பு ஊற்றினோம், இப்போ ரெண்டு கப்பு, மூணு கப்பு தண்ணி ஆச்சு. இப்போ ஊற்றிட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம். களி கிண்டுறதுக்கு வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், இப்போ அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
தேங்காய் வந்து துருவி சேர்க்கும்பொழுது டே களி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அரிசி, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம கலந்து விட கலந்து விட அந்த அரிசி வந்து நல்லா வெந்து திக்காகி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்ததும் இந்த சமயத்தில் அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடலாங்க. மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி நம்ம களியை வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இடை இடையில் தட்டு எடுத்துட்டு நம்ம கலந்து விட்டுடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், நல்லாவே திக்காகி வந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாங்க. ஒரு தாளிப்பு சட்டியில் நெய் ஊற்றிட்டு முந்திரியை வந்து வறுத்து அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கமகமன்னு சூப்பரான திருவாதிரை களி வந்து ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா சுட சுட திருவாதிரை களி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருக்குது. இது ஆறுச்சுன்னா இன்னுமுமே நல்லா திக்காகி வரும். அரை கப்பு பச்சரிசி இருந்தால் போதும். நம்ம சூப்பரான நெய்வேத்தியம் செஞ்சு முடிச்சிடலாங்க. அதுவுமே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸி தான் இது. இது கூட நல்லா கோவில் மாதிரி பிரசாதம் வேணும்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம்.